ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ஜானகிக்காக வந்து ரகுராம் வந்து மனசு இறங்கி சாப்பாடு வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜானகியை வந்து மன்னிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரகுராம் வந்து சாப்பிடவே மாட்டேன் ஜானகி கொடுக்குற விஷயத்த அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருக்காங்க. அவரால் வந்து பத்மா கொடுக்குற சாதத்தை வந்து சாப்பிட முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்காரு. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப, நான் வைராக்கியமாக அவரோட பொண்டாட்டி இல்லையா, அவர் சாப்பிட்டா தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாமையே வந்து இருக்காங்க ஜானகி. அந்த சமயத்தில் சாமி பூஜை ரூம் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே நடந்து வரப்போ லைட்டாக வந்து தடுமாறுறாங்க. அப்போ உடனே வந்து தனாவும் சரி மாயாவும் சரி, பெரியம்மா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா ஏம்மா வந்து இப்படி வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, ஒரு வாய் வந்து சாப்பிடுமா அப்படின்னு தனா சொன்னோன்னே, முடியாதுடி, உன் அப்பா சாப்பிட்டா தான் நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா வந்து நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்ட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. உடனே வந்து தனா வந்து மனசு கேட்கல, அம்மா வந்து கஷ்டப்படுறத பார்த்துட்டு போய் முதல்ல வந்து அப்பா கிட்டே போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் கிட்டே போய் வந்து தனா வந்து அப்படியே மெத்தையில் உட்காந்துட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரி, அப்பா இங்கே பாரு, அம்மா மேலே இருக்கிறது கோவம் என்னமோ பரவாயில்ல, ஆனால் நீயும் கஷ்டப்பட்டுக்கிட்டு அம்மா சமைக்கிறத சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ அம்மாவும் உனக்காக சாப்பிட போடாமல் வந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க, என்ன பண்ணுறது, நீ வந்து அம்மாக்காகவாவது வந்து நீ கொஞ்சம் வந்து சாப்பிட அப்படின்னு சொன்னோன்னா அவங்க கஷ்டப்படுறாங்கல்ல, போனால் போது வந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் கையை பிடிச்சி அப்படியே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. உடனே வந்து தனா சொன்னோன்னா வந்து ரகுராம் எதுவுமே தட்டாமல் அப்படியே மறுபேச்சு தட்டாமல் அப்படியே அழைச்சிட்டு வந்து இங்கே நிற்கிறாங்க. நின்னதுக்கப்புறமா ரகுராமை வந்து உட்கார சொல்லி அப்படியே தனா வந்து சாப்பாடு எல்லாத்தையும் பரிமாறி சாப்பிட சொல்கிறாங்க. உடனே ரமணி பாட்டியிலேருந்து எல்லோரும் சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல என் பையன் வந்து சாப்பிடுவானா மாட்டானான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்போ வந்து ரகுராம் வந்து அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிடறாங்க. அதை பார்த்தோன்னா ஜானகி வந்து கண் கலங்குறாங்க. பரவாயில்ல அண்ணன் வந்து எவ்வளோ தான் சொல்லியும் கேட்கல, ஆனால் வந்து தன்னோட பொண்ணு சொன்னோன்னே வந்து கேட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பார்வதி எதுவும் பேசாமல் சிவராமன் பக்கத்துலேயே நின்றுட்டு இருக்காங்க. எதுக்கு நமக்கு வம்பு, பேசாமல் இருந்துருவோம், நம்ம ஏதாவது சொன்னால் நம்ம மேலே வந்து ஏதாவது சண்டைக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காங்க. இதை பார்த்துட்டு வந்து கரெக்டாக ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க கதிரும் சரி அதே மாதிரி மாயாவும். சாப்பிட்டு முடிச்சுட்டு ரகுராம் போனதுக்கப்புறமா நான் சாப்பிட்டாச்சு, சாப்பிடாதவங்க எல்லாம் சாப்பிட்ருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு ஜானகியை பார்த்து சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. போனோன்னு வந்து பெரியம்மா அதான் வந்து உங்கள் காதலர் சொல்லிட்டாப்புல இல்லை, அப்புறம் என்ன வந்து உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரியம்மாவுக்கு வந்து மாயாவும் சரி தனா பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. சந்தோஷமாக வந்து இந்த சாப்பாடை வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ புரியுதா, இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து எவ்வளோ தான் கஷ்டம் இருந்தாலும் ஒருத்தர் கஷ்டப்பட்டால் அவங்க வந்து இன்னொருத்தர் வந்து சரி பண்ணணும்னு நினைப்பாங்க. அதான் உண்மையான பாசம் அப்படிங்கிற மாதிரி மாயா பேசிகிட்டு இருக்கிறதோட அதோட முடியுது.